இன்றைக்கு நாட்டில் அதிரடியான சில சம்பவம் எல்லாம் நடைபெற்றிருக்கிறது. அதுக்கு முக்கியமான காரணம் anura kumara dissanayake, இலங்கை நாட்டினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கனுடைய இந்த அதிரடியான நடவடிக்கையால் யார் யாரெல்லாம் கலக்கத்தில் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், முன்னாள் ஜனாதிபதிகள்லாம் தற்பொழுதெல்லாம் கலக்கத்தில் இருக்கணும். என்னென்னு சொன்னால் அவர்களை நோக்கித்தான் தற்பொழுது நகர்ந்து கொண்டிருப்பதாக பார்க்கக்கூடிய மேட்டர் இருக்கிறது. இதுக்கு முன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை நாட்டினுடைய முன்னாள் ஜனாதிபதி ranil wickramasingha கைது செய்யப்பட்டிருந்தார், விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். அதுக்கு பிறகு அவருக்கு திடீரென ஏற்பட்ட நோய் காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வீடு திரும்பிட்டார். இப்போ நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். இப்போ இந்த வைத்தியசாலையில் இருக்கும்போது கூட முன்னாள் ஜனாதிபதிகள் அவரை வந்து அடிக்கடி போய் பார்த்து கொண்டிருந்ததெல்லாம் நாங்கள் செய்தியில் பார்த்துருக்கிறோம். மைத்ரிபால சிறிசேன போய் பார்த்துருக்கிறார், mahindha rajapaksha போய் பார்த்துருக்கிறார், அவருடைய புதல்வரான இருக்கின்ற எல்லாருமே போய் பார்த்துருக்கணும், நிறைய பேர் பார்த்துருக்கணும். இப்போ அவைகளுக்கு அந்த நேரம் தெரியல, ரணிலை தொடர்ந்து தங்களை தங்களை நோக்கி தான் இந்த சட்டம் பாயப்புன்னு சொல்லி அவர்கள் அப்போ அறிஞ்சிருக்கிறார். இப்போ மய mahindha rajapaksha அவருடைய மகன் அவருக்கும் ஒரு வழக்கு விசாரணை எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்தது. அது தொடர்பாக எல்லாம் நாங்கள் இந்த காணொலியில் முற்றுமுழுதாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த முன்னாள் ஜனாதிபதிகள் ஏன் இப்போ கலக்கத்தில் இருக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ranil wickramasingha தொடர்ந்து முன்னாள் ஜனாதிபதியாக இருக்கின்றவர்கள் மைத்ரிபால சிறிசேன, சந்திரிகா குமாரதுங்க, mahindha rajapaksha, இப்போ மூன்று பேரும் இவ்வளவு காலமும் பயன்படுத்தி கொண்டு வந்த முன்னாள் ஜனாதிபதிகள் என்ற பேரில் அவர்கள் பயன்படுத்தி கொண்டு வந்திருந்த சலுகைகள் எல்லாம் நீக்கப்பட்டிருக்கிறது ஒரு ஒரு சட்டம் அடிப்படையில். அதாவது நேற்றைய தினம் பத்தாம் தேதி தான் அது பாராளுமன்றத்தில் கூடி முடிவெடுக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் இவர்களுடைய வரப்பிரசாதங்கள் எல்லாமே நீக்கப்பட்டிருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டிருந்த வரப்பிரசாதங்கள் எல்லாம் நீக்கப்பட்டிருந்ததன் காரணமாக இவர்களுக்கு இவ்வளவு காலமும் வழங்கப்பட்டு கொண்டிருந்த அந்த சொகுசு வீடு வீடுன்னு சொல்லியிருந்த அந்த சொகுசு வீடெல்லாம் கொடுத்திருந்தது, அதெல்லாம் இவர்கள் வ பயன்படுத்தி கொண்டு வந்திருந்தவை. அப்போ அதெல்லாமே நீக்கப்பட்டிருக்கிறது. இப்போ அதனால் அவர்கள் தங்களுடைய சொந்த இவ்வளவு நாளும் வாழ்ந்த சொந்த வீட்டை விட்டு, வழங்கப்பட்டிருந்த வீடு தான், அதை விட்டு அவர்கள் ஏற்கனவே ஆரம்ப காலங்கள் எங்கெல்லாம் இருந்துச்சுனமோ, இப்போ mahindha rajapaksha ஆரம்ப காலத்தில் இங்கே இருந்தவர், அம்மாந்தோட்டையில் இருந்தவர். அப்போ அந்த இடம் நோக்கி தான் அவர் இன்றைய தினம் எல்லாம் அவர் கவலையோடு போயிருப்பார் நான் நினைக்கிறேன். அதே மாதிரி முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த மைத்ரிபால சிறிசேன ஏற்கனவே போயிருந்தவர். அதே மாதிரி சந்திரிகா குமாரதுங்க அவங்களுமே தங்களுடைய உத்தியோகபூர்வமான அந்த வீட்டை விட்டு போயிருந்தவங்க. இன்றைய தினம் பதினோராம் தேதி mahindha rajapaksha கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் அமைந்திருக்கின்ற அந்த உத்தியோகபூர்வமான சொகுசு மாளிகை அதில் இருந்து வெளியேறி அவருடைய சொந்த இடமான தங்காலை நோக்கி பயணித்திருக்கிறார். இவ்வளோ கவலையாக இருக்கும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன்னு சொன்னால் உலகாலமும் மக்களுடைய வரிப்பணத்தில் அந்த சொகுசு மாளிகையில் வாழ்ந்துட்டு அந்த இடத்தை விட்டு போகும்போது இவ்வளோ கவலைப்பட்டு கொண்டு அந்த மனுஷன் போயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஊடகவியலாளர் கூட, ஊடகவியலாளர்னு சொல்லிடாது, நிறைய ஆதரவாளர்கள் அவர் அந்த வீட்டை விட்டு போகிறான்னு சொல்லி கவலையில் போய் பார்த்துருக்கணும். அவர்களுக்கு அவர்கள் சொன்னபடியும், அதாவது மஹிந்த ராஜபக்சவும் அவருடைய மனைவியாரும் சொன்னபடியும், அனுர அரசாங்கம் செய்தது சரிதான், நாங்கள்லாம் பிழை செய்திட்டோம், இவ்வளவு காலம் நாங்கள் இந்த இடத்துல இருந்திருக்கக்கூடாது, நாங்கள் எங்களுடைய சொந்த இடமாக இருக்கின்ற தங்காலையில் போய் தான் இருந்திருக்கணும், ஆனால் நாங்கள்லாம் த த தப்பு செய்திட்டோம், அனுர அரசாங்கம் செய்ததெல்லாம் சரி, ஆனால் உண்டு ஒரே ஒரு விஷயம் மட்டும் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம், நாங்கள் இந்த வீட்டை விட்டு மட்டும் தான் போகிறோமே ஒழிய, ஆனால் அரசியலில் ஒருபோதும் நாங்கள் விட்டு கொடுத்து போவ போவது கிடையாது, அரசியலில் நாங்கள் ஒரு களம் காணாமல் விட மாட்டோம் என்று சொல்லி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் மக்களிடம் சொல்லிட்டு போயிருக்கிறார். அப்போ ஏதோ அரசியலில் ஏதோ பெருசாக சாதிச்சு காட்ட பயணம் போல இருக்குது. இப்படி முன்னாள் ஜனாதிபதிகளுடைய உரிமைகள் ரத்து செய்யப்பட்டு அதுக்கான சட்டங்கள் கொண்டு வரப்பட்டதானே. அப்படி கொண்டு வரப்பட்ட பிறகு தங்களுடைய இவ்வளவு காலம் வாழ்ந்த வீட்டை விட்டு போகிறது தொடர்பாக மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய பேச்சாளர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னால், அனுர அரசாங்கம் தங்கள் மீது இப்படியான ஒரு பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தும் நோக்கில் தான் இப்படியான செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறது, அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது, தங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறதாக அவர் வந்து கருத்து சொல்றார். இது சாதாரணமான ஒரு விடயம் தான், வளமையாக எல்லாருக்கும் சொல்றது. முதல் ranil wickramasingha கைது செய்யப்பட்ட போது அது அவருக்கு அநீதி இழைக்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. இப்போ தங்களுக்கு நடக்கும்போது தங்களுக்கும் அநீதி இழைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. இப்போ இனி இவருக்கு பிறகு மஹிந்த ராஜபக்ச மகனுக்கு ஒரு வழக்கு விசாரணை போய் கொண்டிருக்கே, அதுவும் அநீதி இழைக்கப்பட்டேன்னு சொல்ல போயினான். சரி, இப்போ இதுதான் தங்களுடைய வீடு தான் போனா போட்டும், தங்களுடைய சொந்த இடத்துல போய் இருந்து கொள்ளலாம்னு சொல்லி மஹிந்த ராஜபக்ச அவருடைய மனைவியாரும் வழிக்கிட்டு போயிருக்கணும், அங்கே சொந்த தங்களுடைய சொந்த இடத்துக்கு போயிருக்கணும். அதுக்கு பிறகு தன்னுடைய மகன் நாமல் ராஜபக்சக்கு என்ன வழக்கு விசாரணைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மகள் நாமல் ராஜபக்சக்கு மிக பிரமாண்டமான முறையில் கல்யாணத்தை செய்து வச்சிருக்கிறார். அரசியல்வாதிகளுடைய பிள்ளை எல்லாமே சாதாரணமான கல்யாணம் நடந்திருக்காது. மிக பிரமாண்டமான மிக பிரமாண்டமான முறையில் நிறைய அரசியல்வாதியை எல்லாம் கூப்பிட்டு தான் அந்த திருமணம் நடைபெற்றிருக்கும். அதுக்கு ஏதோ மில்லியன் கணக்கில் தான் ஏதோ செலவு செய்யப்பட்டதாக சொல்லப்படுது. என்ன வழக்கு விசாரணைன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற திருமண விழாவுக்கு அந்த ஒரு நாள் திருமணத்துக்கே இரண்டு மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டிருக்கிறது மின்சாரத்துக்கு மட்டும். அப்போ அந்த மின்சாரத்துக்கான செலவிடப்பட்ட பணம் யாருடைய பணம்? மக்களுடைய வரி பணம். அது வந்து உரிய முறையில் மின்சார சபைக்கு வந்து இவர்கள் வந்து செலுத்தையில. ஒரு நாள் திருமணத்துக்கு ரெண்டு மில்லியன் ரூபாய் செலவில் மின்சாரம் பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு சொன்னால், அப்போ இவ்வளவு பெரிய ஒரு பிரமாண்டமான ஒரு ஆடம்பரமான திருமணம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாமல் ராஜபக்ஷ அவர்களுக்கு நடத்தி வைத்திருப்பார்கள் என்று சொல்லி நீங்களே கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்கள். இப்போ அந்த வழக்கு விசாரணை தான் எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்தது. அப்போ எடுத்துக்கொள்ளப்பட்ட அந்த வழக்கு விசாரணைகள் விசாரிக்கப்பட்டு இவருடைய வழக்கு விசாரணைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மூன்றாம் மாதம் பதினேழாம் தேதிக்கு மீண்டும் எடுத்துக்கொள்ளப்பட இருக்கிறதாக அவர்களுக்கு வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இனி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தான் வழக்கு விசாரணைகள் எடுத்துக்கொள்ளப்படும். இப்போ இவ்வளவு கால இடைவெளிக்கு பிறகு என்ன வேணுமென்றாலும் நடக்கலாம். இப்போ ரணிலையே கைது செய்யப்பட்டு விளக்கமறியல் வைக்காமல் காப்பாற்றி கொண்டு சென்ற இவர்கள் இவர்களுக்கான வழக்கு விசாரணை நீதியான முறையில் நடைபெற்று அதுக்கு சரியான முறையில் தண்டனை வழங்கப்படுமான்றது ஒரு கொஞ்சம் கேள்விக்குறியான விடயம். ஆனால் அனுர அரசாங்கத்தை நாங்கள் சாதாரணமான முறையில் எடுத்துவிட முடியாது என்று சொன்னால் நாங்கள் எதிர்பாராத அளவு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். பாருங்கள், இந்த முன்னாள் ஜனாதிபதிகள் மீது இப்படி ஒரு துணிந்து அவர்கள் மீது வழக்கு தொடுக்கிறது, அவர்களை வந்து அந்த குறிப்பிட்ட இடத்தை விட்டு வெளியேற்றி அந்த நிறைவேற்றி கொண்ட அதிகாரமாக செயல்படுறதெல்லாம் சாதாரண விடயமே இல்லை. அதையெல்லாம் நெச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு சரியான முறையில் செயற்படுத்தி கொண்டிருப்பது என்பது ஒரு உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டியதாக இருக்கிறது. நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம் நாட்டில் என்னென்னவெல்லாம் மாற்றங்கள் நடைபெறப் போகிறது என்று சொல்லி நாங்கள் பார்க்கலாம். நிறைய மாற்றங்களை நாங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கிறது. போதைப் பொருளிலிருந்து நாட்டில் நடைபெற்றுக்கின்ற இருக்கின்ற அனைத்து குற்றங்களும் இப்போ குறைஞ்சு கொண்டு போயிருக்கிறது. உண்மையிலேயே ஒரு நல்ல வளமான எதிர்காலத்தை நோக்கி நாடு நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த வீடியோ பற்றிய கருத்தை மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.